அன்பு உறவுகளே, அன்பு நண்பர்கள், அசிசியார் அருள் நிறை வளம் எண் 21. பிரான்சிஸின் முதல் திருத்தூதர்கள். பிரான்சிஸ் மறையுரையாற்ற சென்றபோது அவர் பின்பற்றுபவர்களை ஈர்க்கத் தொடங்கினார். அவரது வார்த்தைகளால் பலர் மாற்றப்பட்டாலும் பிரான்சிஸ் தனது பணியில் சேர கடவுள் அவர்களை அழைப்பதை சிலர் கேட்டனர். ஆழ்ந்த அமைதி கொண்ட இந்த மனிதனின் முதல் திருத்தூதர்களில் பெர்னார்டும் ஒருவர். பெர்னார்ட் முழுமையின் வழியில் பிரான்சிஸை பின்பற்ற ஆழமாக விரும்பினார் மற்றும் அவரிடமிருந்து கடவுள் விரும்பியதை செய்ய விருப்பம் தெரிவித்தார். காலையில் அவர்கள் அருகிலுள்ள தேவாலயத்துக்கு சென்று தங்கள் வாழ்க்கைக்கு கடவுளின் ஞானத்தை தேட 3 முறை இறைவாக்கியத்தை திறந்து கடவுளுக்கு தீவிரமாக பணி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் பிரான்சிஸுக்கு இருந்தது. முதல் முறையாக அவர்கள் விவிலியத்தை திறந்தபோது, நீங்கள் முழுமையானவராக இருக்க விரும்பினால் போய் உங்களிடம் உள்ளதை விற்று ஏழைகளுக்கு கொடுங்கள், அப்பொழுது விண்ணகத்தில் உங்களுக்கு கைமாறு உண்டாகும். மத்தேயு 19:21. இரண்டாம் முறை, பயணத்திற்கு எதையும் எடுத்துக் கொள்ளாதீர்கள். லூக்கா 9:3 என்ற பத்தியை திறந்தனர். மூன்றாம் முறையாக அவர்கள் விவிலியத்தை திறந்தபோது, எனக்கு பின் வர விரும்புகிறவர்கள் தன்னைத்தானே மறுத்து தன் சிலுவையை எடுத்து என்னை பின்பற்ற கடவன். மார்க்கு 6, மார்க்கு 8:34. இந்த 3 மடங்கு தங்கள் பணியை உறுதிப்படுத்திய போது இந்த இறை வாக்கியங்கள் இந்த விவிலியத்தில் தங்கள் வாழ்க்கை விதியாக வாழ்வதாக சபதம் செய்தனர். விரைவில் மேலும் பலர் தங்கள் புதிய பணியில் அவர்களுடன் சேர்ந்தனர். அருள் நிறை வளம். இறைவனுடைய வார்த்தை உண்மையில் சக்தி வாய்ந்தது. இருபுறமும் கருக்கு வாய்ந்த பட்டயம் போன்றது. பிரான்சிஸ், பெர்னார்ட் மற்றும் அவர்களின் முதல் தோழர்கள் நற்செய்திகள் மூலம் இறைவன் தங்களிடம் பேசுவதை கேட்டனர். இருப்பினும் அவர்கள் ஒவ்வொருவரிடமும் இந்த விவிலிய பத்திகளை வாழ, விவிலிய வாக்கியங்களை வாழ அவர்கள் தனித்துவமான வழியை பற்றி கடவுள் அவருடன் பேசினார். அவர்களுடையது ஆவியின் வறுமை மட்டுமல்ல, கடவுளுடைய வார்த்தையை சொல்லர்த்தமாக கடைபிடிப்பதும் கூட. இறை வார்த்தைகள் சக்தி வாய்ந்தவை, ஏனென்றால் அவை கடவுளுடைய உயிருள்ள வார்த்தை. நாம் அவற்றை ஜெபத்தோடும் முழுமையான திறந்த மனப்பான்மையோடும் வாசிக்கும் பொழுது இறைவன் தம்மை உயிருள்ள வார்த்தையாக தம்மை வெளிப்படுத்துவார். அவருடைய வார்த்தை நம் வாழ்வில் பயன் உள்ளதாக இருக்கும் மற்றும் அவரை பின்பற்ற நமக்கு தேவையான அனைத்தையும் வழங்கும். நம் பங்கில் அவர் பேசும் எல்லாவற்றையும் கேட்கவும் புரிந்து கொள்ளவும் கீழ்ப்படிவதற்கும் நாம் தயாராகவும் இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையின் வழி நடத்துதலுக்காக, உங்கள் வாழ்க்கையின் வழி நடத்துதலுக்காக நீங்கள் இறைவாக்கியங்களை எத்தனை தடவைகள் பயன்படுத்துகிறீர்கள் என்பதை இன்றே சிந்தித்து பாருங்கள். நாம் எதை நம்ப வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பது குறித்து உலகில் உள்ள பல கருத்துகளுக்கு திரும்புவது எளிது. ஆனால் இறை வாக்கியங்களின் வாசிப்பின் மூலம் நமக்கு வெளிப்படுத்தப்பட்ட இறைவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையை விட சக்தி வாய்ந்த மற்றும் மாற்றமளிக்கும் எதுவும் இல்லை. இதுவே நிறை அருள் வளம். நாம் செவி கொடுத்தால் இயேசு தாமே நம்மிடம் பேசுவார். நீங்கள் எவ்வளவு நன்றாக கேட்கிறீர்கள், கீழ்ப்படுகிறீர்கள்?
இறைவேண்டல். புனித பிரான்சிஸ், நீங்களும் சகோதரர் பெர்னார்டும் கடவுளின் குரலை கேட்க மிகவும் ஆசைப்பட்டீர்கள். நீங்கள் இறை வாக்கியங்களில் ஆண்டவருடைய சத்தத்தை தேடிய போது அவர் பேசியதையெல்லாம் நீங்கள் கவனமாக கேட்டீர்கள், புரிந்து கொண்டீர்கள், கீழ்ப்படிந்தீர்கள். நானும் இறை வார்த்தைக்கு திறந்திருக்கவும் அவர் பேசும்போது அவருக்கு பதிலளிக்க தயாராகவும் இருக்கவும் எனக்காக ஜெபியுங்கள். நீங்கள் செய்ததை போலவே நானும் விவிலியத்தை மதிக்கிறேன். இந்த உயிருள்ள வார்த்தையை என் வாழ்க்கையின் உறுதியான அடித்தளமாக அனுமதிக்கிறேன். புனித பிரான்சிஸே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவே, நான் உம்மை நம்புகிறேன்.